என்னது செத்து போன நாய் பஞ்சாயத்து பாசோட ஊருக்குள்ள வருது?
மாமே, நாய் குட்டி போட்ட மாதிரி நடக்காதீங்க, நிமிந்து நடங்க.
நடக்கிறத பேசு.
இந்த இடம் தான் தெரியலங்க. மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்.
அப்படியே அப்படியே அப்படியே. இப்ப விடுறா பாப்போம்.
எங்க பாரு, உங்க அப்பா ஊஞ்சல் ஆண்டிட்டு இருக்காரு. வாடா வேகமா போய் ஆட்டி விடலாம். ஆட்டி விடலாம் வா.
டன் கிரட்டு கிரட்டு டும் டும் டன் கிரட்டு கிரட்டு டும் டும்.
டேய், நீ அந்த பக்கம் தள்ளு, நான் இந்த பக்கம் தள்ளுறேன்.
சங்கு ஒதுங்குதுடா.
டன் கிரட்டு கிரட்டு டும் டும் டன் கிரட்டு டன் கிரட்டு டக்கரு டக்கரு டக்கரு.
ஐயோ, என்னைய பொருள் காட்சி ஆக்கிட்டாரு.
அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கலந்துங்க, கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
அடங்காத அசுரந்தா.
அண்ணே, அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாருங்க. இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
மனுஷந்தா தோளோடு தோள் நின்னா தருவானே உசுரதா.
உயிரை கொடுங்க அண்ணா. என்னடா கத்தி விட முடியாதா?
ஆமா, நீங்க தான் ஒரு பிரச்சனை
தருவானே உசுரதா.
அதான் உங்க உயிர் எடுக்க கத்தி.
ஐயோ, என்ன ஏன்டா பாராட்டி பேசுறீங்க சண்டாளிகளா?
மாமா, எங்க நீ முறை?
சொந்த மண் சொந்த மண்ணுங்கிற, எப்படி சொந்த மண்ணுங்கிற நீ? எனக்கு அது புரியல.
ஏய், யாரா நீ?
உங்க ஜாதியே வந்து வன்னியகுல சத்திரியர்னு பேர். சத்திரியர்னா ஆரியர்னா, ஆரியர் எப்படி இந்த மண்ணுக்கு சொந்தமா இருக்க முடியும்?
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
உன்னுடைய தாய்மொழி சமஸ்கிருதம், உனக்கு தமிழ் இல்லை. சத்திரியனுக்கு தமிழ் எப்படி இருக்க முடியும்? எல்லாம் ஒன்னா சேர்ந்து போராட வேண்டிய இடத்துல வந்து உன்னுடைய இனத்துக்கு மாத்திரம் தனியா கேட்குறேன்னாக்கா அது மற்றவங்க எப்படி ஏத்துக்குவாங்க?
என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட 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 டேய்.
நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கின்ற சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள்.
யாரு?
இன்று இந்தியாவிலேயே மிக சிறந்த ஒரு தலைவர்.
என்ன கொடுமை சார்.
ஒரு போராளி.
தம்பி தம்பி போதும்பா.
இனி வரும் காலத்தில் நாம் அணுகுமுறை வித்தியாசமாக இருக்கும். நம் கட்சி வித்தியாசமான கட்சி.
சாப்பிடுறதும் எல்லாரும் மாதிரி யூஸ்வலா வாயில தானா, இல்ல அதுவும் டிஃப்ரெண்டா?
அதிலே PMK 2.0 என்ற ஒரு செயல் திட்டம்.
Operation jacket 2.
Pongal jacket ஒண்ணே ஒழுங்கா கிழிக்க முடியல, ஜாக்கெட் 2 போயிட்டான். முதல்ல இருந்து கிளம்புடா.
அதை மக்கள் பார்க்க இருக்கின்றார்கள்.
33 ஆண்டுகள் கடந்திருக்கின்றோம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
கொள்கை அடிப்படையிலே நம்மை வழிநடத்தி வருகிறார்கள் மருத்துவர் ஐயா அவர்கள்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
அந்த வகையில உங்கள் அனைவரையுடைய ஒத்துழைப்பை நாடி இங்கே வருகை தந்திருக்கின்றேன்.
ஐயோ,
55 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை இரண்டு கட்சிகள் ஆட்சி செய்து வருகிறது.
தெரியுது, நீ மூடு.
அவர்களுக்கு மட்டும்தான் திறமை இருக்கிறதா அல்லது தகுதி இருக்கிறதா?
அப்ப நான் மட்டும் இழுச்சவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
தமிழ்நாட்டிலே அதிக திறமை உள்ள கட்சி, தகுதியான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான்.
இது பார் சாமி, பொய் சொல்லக்கூடாதியா. பொய் சொன்னா சாமி கண்ணு குத்துடும்யா.
அவன் யாரா உள்ள கை தட்டினவன்? யாரா அவன்? யாரா கை தட்டினது?
யாரா கை தட்டுனது?
ஒரு 5 ஆண்டு காலம் நம்மிடம் ஆட்சி அதிகாரம் இருந்தால் போதும்,
தமிழ்நாடு வந்து சுடுகாடு ஆயிடுவாங்க, சுடுகாடு ஆயிடுவாங்க.
அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ. அட பேப்பர்ல போடுறானே.
தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் எந்த ஒன்றியத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு இருக்கிறது என்று பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும்தான் தெரியும்.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
எந்த மேடை வேணா போடுங்க, இது ஆணித்தரமாக எங்க வேணா நான் சொல்லுவேன். நான்
சொல்லுங்க சொல்லுங்க.
தமிழ்நாட்டின் பிரச்சனைகள், அது கல்வி பிரச்சனையா, நீட்டு பிரச்சனையா?
பிரச்சனை தீர்த்துருவா நீ? அவையா யாரா அவன்? நான் எதுக்கு இருக்கேன்? பேசப்படாது.
60 உயிர்கள் இந்த 4 ஆண்டுகளில் போயிருக்கிறதுனா இந்த எதுக்கு? இந்த நீட்டு தேர்வுக்காக.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஒவ்வொரு நாளும் செய்தி கேட்கிறப்போ ஐயோ ஐயோ பதட்டமா இருக்கு, துடிச்சு போயிட்டு இருக்கிறோம்.
செட் ஆகல, ஓவர் ஆக்ஷன் பண்ணாத.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஏன் இப்படி நடக்குது? இந்த பிள்ளைங்க நீட்டு தேர்வுல போட்டியிட முடியாத ஒரு சூழல் காரணம் 55 ஆண்டு காலம் திராவிட ஆட்சி.
சொல்லிட்டே இருக்கேன், பேசிட்டே இருக்கேன். ஏய், கூட்டிட்டு போயா, கூட்டிட்டு போடா.
வேண்டாங்க வேண்டாங்க.
5 ஆண்டு காலம் எங்க கிட்ட விட்டு பாருங்க, உங்களுக்கு பாட்டாளி மாடல்னா என்னன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
பாட்டாளி மாடல்னா என்ன? இலவச தரமான கட்டணமில்லா கட்டாய கல்வி.
அடேங்கப்பா, இதுவரையா?
எங்களுக்கெல்லாம் வசனம் பேச தெரியாது, அடுக்கு மொழியில கோர்வையெல்லாம் பேச தெரியாது. மனசுல பட்டது நாங்க பேசிடுவோம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
அடுத்தது சுகாதாரம். இன்னைக்கு சுகாதாரம் என்று சொன்னாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடுக்கு தெரியும், இந்தியாவுக்கு தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சி தான் என்று.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
டெல்லியில 5 வருஷம் நான் இருந்தேன். இன்னைக்கு போய் நீங்க டெல்லியில போய் கேளுங்க.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம் போ. என்ன பத்தி நானே சொல்றேன் கேட்டுக்க.
இந்தியாவில் மருத்துவத்துறை அமைச்சர்கள் இதுக்கு முன்பு யார் யார் இருந்தாங்கன்னு ஒரே ஒரு பேர் தான் சொல்லுவான், அன்புமணி பேர் தான் சொல்லுவான். இது என்னை பத்தி நான் பெருமையா நான் சொல்லல, உண்மையே நான் சொல்றேன்.
ஐயரே, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
எங்களுக்கு விளம்பரம்லாம் தேவையில்லை, எங்களுக்கு விளம்பரம் செய்ய தெரியாதான்.
ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
உங்களுக்கு பாட்டாளி மாடல் வேணுமா, திராவிட மாடல் வேணுமா? பாட்டாளி மாடல், பாட்டாளி மாடல்.
எந்த பயனும் இல்லை.
பாட்டாளி நினைச்சு பாருங்க, இந்த பேரு பாட்டாளி.
சிரிப்பு எடுத்துற என்னடா இது?
நிச்சயமாக அடுத்த 2026 தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடக்கும். PMK 2.0.
வெங்காயம்.
எங்க கிட்ட ஒரு 5 ஆண்டு காலம் விட்டு பாருங்க. ஐயோ ஐயோ, நிறைய போதும்பா. சரி, எனக்கு வேணாம்.
என்னப்பா போம்மா, என்னடா போம்மா.
நீட் தேர்வுல ஜெயிச்சாச்சு இல்லையா? எந்த மெடிக்கல் காலேஜ்ல இப்ப ஜாயின் பண்ணிருக்கீங்க?
இன்னும் எனக்கு கிடைக்கல சார், இந்த தடவை எனக்கு கிடைக்கல.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறு மாற விளாடுறான்ப்பா.
நீட் எழுதி பாஸ் ஆயிட்டாங்க இப்ப அழகுலட்சுமி, சரியா? ஆனா டாக்டர் ஆக முடியல. எவ்வளவு மார்க் நீங்க?
420 this time.
12th mark, 12th mark.
1120.
Sir இன்னும் அந்த மார்க் பத்தல சார்.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
கோச்சிங் போனீங்களாமா?
Yes sir.
எந்த கோச்சிங் போனீங்க?
ஆ போனேன்.
சக்சஸ் நீங்க கேட்ட எல்லாத்தையும் பண்ணியாச்சு, கோச்சிங் சென்டர் போயாச்சு. இப்போ இந்த பிள்ளை டாக்டர் ஆகல, என்ன பண்ணலாம் சொல்லுங்க?
It's gambling, it's very painful ஆக்சுவலா. நல்லா படிக்கிறவங்கள இவங்கள நம்ம திருப்பி திருப்பி பலி கொடுத்துட்டு இருக்கோம்.
லூஸ் மாதிரி பேசுறாங்க.
அத பத்தியான இன்சென்சிட்டிவிட்டிய என்னவெல்லாம் சொல்லி சமாளிக்கலாம்னு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
தம்பி, என்ன கோவப்படுத்தணும்ன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேக்குறியா?
என் நோக்கம் அது இல்லைங்க, மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும்.
இப்ப இந்த பொண்ணை விட குறைவான மதிப்பெண் பெற்றவங்க பணக்கார பிள்ளைங்களா இருந்தா அந்த பிள்ளைங்க டாக்டர் ஆயிட்டாங்க.
ஆமா,
நீங்க தரப்படுத்தல்னு சொல்றீங்களே, இப்ப எப்படி தரப்படுத்த முடியும் உங்களால? இந்த பொண்ணு நீங்க கேட்டதுக்காக நான் இங்க கூப்பிட்டேன். உசுரையே ஒரு கோச்சிங் சென்டர் காப்பாத்திருக்கணும் விட்டீங்களே ஒரு புருடா, அதுக்காக கூப்பிட்டேன். உனக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய சங்கடத்தோடு உன்னை வழி அனுப்பி வைக்கிறேன்.
இது சிரிக்கிற விஷயம் இல்லைங்க, எல்லாரும் ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம்.